வண்டி வண்டி வர முடிச்சு மாவட்ட 여러분 <목소리도> 망 <마게야> பொ மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சாதைக்குமா

போடு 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 முன்னதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கே ஆர் மோகன் சாமி குமார் போட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருது பாண்டி வல்லாள சேவூர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கே ஆர் மோகன் சாமி குமார் மனமேல்குடி ஒத்திய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய தற்போது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நகரம்பட்டி வாழ்க்கை வேலி வைத்திய மேல செம்பு மாலை முத்திரப்பிரிக்கு நான்காவதாக பொய்யாத சத்திற்கான ஐந்தாவதாக பொய்யில் ஐயா பைத்திய அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பரும் ஆறாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி வங்கி வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன் தஞ்சை மாவட்டத்தில் முதல் முறையாக ஒரு லட்சத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் செருபாலக்காடு கிராமத்தார்கள் மதுரை மாவட்டம் அமனியாபுரமா புதுக்கோட்டை மாவட்டம் புல்பேசியா குமார் சாரணைக்கு உங்களுக்கு எழுந்து பக்க மாடு திருமணம் சாரணிகள் உங்களுக்கு எழுந்து பக்க வளைவுன ரொம்ப கவனம் குருளா திருப்பமா திருமணம் வாங்க மாட்ட குழந்தைகிற சாரணையை பெண்களை இறங்கி வட்டி அழிஞ்சிக்கிறான் சாரணிகள் மாற்ற குழந்தைகிறேங்க

டைரக்டர் கடைசி கார்கர் எம்பி மைய நேஷனல் ஆறாவதாக 3445 அறிவிப்பு பெறாமல் ஜாபியன்

மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் மரமேல்குடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சச்சி ராமசாமி அவர்களுடைய வருகின்ற ஜாரதி கோட்டையூர் கணேசன் சரவணன் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருதபாண்டிய வல்லார சேவர் தேனி மாவட்டம் முத்தார் எம்ஆர் எம் ஆர் மகாதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி கே கேபட்டி ஆனந்தன் யாசின்பாய் மூன்றாவதாக பொய்யா அருள் அது மூன்றாவதாக பொடியை முத்து கடற்போடு அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமிலங்காவையர் சுப்பையா முட்டைக்காடு ராஜமாணிக்க பாலா ஆறாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எட்டுக்கார் அபிஷேக் மகிழன் மூக்குடி தானிய அரிசி மண்டி மூத்தி வருகின்ற சாரதி அறிமுகத்தை சார்ந்த சரீன் போட்ட வண்டியில் ஆறு மாடு தனியார் மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிகுமார் மனமேல்குடி வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து குன்பேசி மருதுவாண்டிய வல்லாத தேவர் உப்பாரவட்டி எம் ஆர் மகாதேவ் மூன்றாவதாக பொய்யை வயல் திரு முத்தை அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ண நம்பலாம் வேலை தர குடி வந்திருக்க அவர்களுக்கு Allee that I am won 士ler பாட்டிய தேனி மாவட்டம் எம் ஆர் கௌசிக்கு மகாதேவ் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருந்து பாட்டிய வல்லாள சேவர் தேனி மாவட்டம் எம் ஆர் கவுசிக்கு மகாதேவ்

நகரம் வட்டி நாலு வைத்தியம் மதுரை வண்டியில் ரெண்டு மாடு தனியா மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பைக் போனதான் பைக் வாங்க பைக் வாங்க

நான்காவதாக புரியவேற்கிற முத்து கரஸ்பர்ஸ் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ண நம்பரம் ஒன்னு ரெண்டு மாடு தனியா மீண்டும் முதலாவதாக பைக்கு வாங்கப்பா முன்னாடி என்னப்பா வேணும் என்ன மாட்டுக்கிட்ட போயிருக்க ஒரு இருக்கு இருக்க வாங்கப்பா வந்துக்கிட்டா மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அமனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி மனமேயல் குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மருந்து பாண்டிய வல்லாளி பாண்டியா அறிவு இரண்டாவதாக பொன் பேசி மூன்றாவதாக நான்காவதாக

அப்படியாக ஒரு நாளை சொன்னா அது ரொம்ப கவன மாதிரி மாடு வந்து இருக்குது 아. Hello. Hello, hello. hello. Vamos, vamos, ientoощ આ者 ૨િમ મྡા� ૻસા� મྱહ ા� rachળ મྱલ સા� ખરા�. ૻળ આદા�